முக்காலம் துன்பம், பிற்காலம் வெளிச்சம். ஜோதிட ரகசியம். ஒரு மனிதனின் வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது. அது ஒரு அலை போல், ஒரு நதி போல் ஓடுகிறது. சிலருக்கு முதற்கால வாழ்க்கை மிகுந்த சோதனைகளால் நிரம்பியதாக இருக்கும். லக்னாதிபதி பலவீனமாக இருப்பதால் குழந்தை பருவத்தில் சந்திக்கும் துன்பங்கள், இளமையில் ஏற்படும் தடைகள், தொழில், கல்வி, உறவுகள் எதிலும் நிறைவில்லாத நிலை, மனதில் வலி, சமூகத்தில் இழிவுகள், வாழ்வதற்கே வழியில்லாத ஒரு போராட்டம். ஆனால் சந்திரன் சமநிலையாக இருந்தால் அந்த முக்கால வாழ்க்கை இன்னல்கள் அனைத்தும் ஒரு விதத்தில் அவர்களை சோதித்து வலிமையாக்கும். அவர்களின் மனம், அவர்களின் சகிப்புத்தன்மை, அவர்களின் உழைப்புத்திறன், இவை அனைத்தும் துன்பங்களில் கருவூலம் பெறுகின்றன. அதனால்தான் 35 வயதிற்குப் பின் அந்த மனிதனின் வாழ்க்கை மெதுவாக வெளிச்சத்தை நோக்கி நகரத் தொடங்கும். அவருக்கு முன்னேற்றத்தின் கதவுகள் திறக்கும். கடந்த காலத்தின் கண்ணீரை மறைக்கும் புதிய வெற்றிகள் காத்திருக்கும். சிலர் 38 வயதிற்கு மேல் திடீரென ஒரு அபார முன்னேற்றத்தை அடைவார்கள். தொழில் வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, செல்வநிலை, சமூக உயர்வு இவை அனைத்தும் அலைபோல் வந்து சேரும். ஏனெனில் அவர்கள் கடந்த கால துன்பங்களில் விதைத்த பொறுமை, அவர்கள் சுமந்த கர்ம சோதனைகள், அவர்கள் தாங்கிய மனவலி அனைத்தும் அவர்களை ஒரு உன்னத உயர்விற்கு அழைத்துச் செல்கிறது. இதுதான் அந்த ஜோதிட அமைப்பின் ரகசியம். முதற்காலம் துன்பம், பிற்காலம் வெளிச்சம். இறுதியில் அந்த மனிதனின் வாழ்க்கை ஒரு இருள் தாண்டி வெளிச்சத்தை நோக்கி செல்கிற தெய்வீக பயணமாக மாறுகிறது. சந்திரனை எந்த அளவிற்கு சுபத்துவமாக இயக்குகிறீர்களோ அந்த அளவிற்கு மாற்றங்கள் எழுந்த வாழ்க்கை உங்களுக்கு அமையும்.